Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So பப்ளிக்னா என்ன அப்படின்னு சொல்லுங்க. பப்ளிக்ல மீட் பண்றது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு கேள்வியை வந்து ஒரு மாயா ரசிகர் கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஹே பப்ளிக்கை மீட் பண்ண தைரியம் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்களே, எல்லாரும் லைன்ல வாங்க, my girl received like a queen by people, of course she is the queen அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்னன்னா, முதல்ல வந்து விஜய் டிவியில உள்ள இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கே இன்டர்வியூ கொடுக்க முடியல. முதல் பப்ளிக்னா அதுதான். முதல்ல அந்த ஐஷோ கூட இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அதாவது பிக் பாஸ் போயிட்டு வந்து வெளியில வந்து அப்பாலஜி லெட்டர் கொடுத்து மிகப்பெரிய லெவல்ல வந்து பாதிக்கப்பட்டது வந்து ஐஷு. அந்த ஐஷுவே இன்டர்வியூ கொடுத்தாச்சு, எல்லாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூ கொடுக்காதது nixen கூட கொடுத்துட்டான். இன்டர்வியூ கொடுக்காதது மாயா அண்ட் poornima தான். அதுல குறிப்பா வந்து மாயா வெளியிலே வர முடியாம தான் இதுக்கு ஓடுனது, பேங்காக்கு ஓடுனது, வெளியில வர முடியாம. சோ இப்ப என்னன்னா ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து பப்ளிக்னு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு தனியா போயிட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு போட்டோ போட்டா அது பப்ளிக்கா. சோ அப்ப ஸ்னேகா வந்து நடிகை ஸ்னேகா ஸ்னேகாலயான்னு ஒரு ஜவுளி கடை திறந்திருக்காங்க. அந்த ஜவுளி கடையில போய் ரெண்டு பேரோட போட்டோ எடுத்துட்டு ஸ்னேகாவோட போட்டோ எடுத்துட்டு வந்திருக்காங்க, அவ்வளவுதான். இதை வந்து பெரிய என்னமோ பெரிய பப்ளிக்ல போய் 100 பேரை சந்திச்ச மாதிரி, ஒரு ஃபேன் மீட் பண்ண மாதிரி, ஒரு நம்ம மணிச்சந்திரா ஃபேன் மீட் பண்ண மாதிரி, நம்ம விஷ்ணு வந்து காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போன மாதிரி, தினேஷ் விஷ்ணு எல்லாம் போய் இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி, archana வந்து அந்த கடைகள்லாம் இது நம்ம barbecue and little fingers jewellery கடையை திறந்த மாதிரி, அந்த மாதிரி ஏதோ பப்ளிக் ஃபங்க்ஷன் கலந்துகிட்ட மாதிரி சொல்றாங்க. ஸோ இவங்க இப்படி சொன்னதுக்கு தான் சரியான அடி விழுந்திருக்கு. அதாவது இவங்க அங்க இவங்க செட் பண்ண ஒரு 2-3 பேர், ஒண்ணு வந்து ஸ்னேகாவோட போட்டோ எடுத்திருக்காங்க. அது ஸ்னேகாவோட கடையில போய் ஸ்னேகாவோட போட்டோ எடுக்காம எப்படி? ஸோ எடுத்திருக்காங்க. அவங்க இவங்களுக்கு ஃப்ரீயா இது கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், புடவை, dozen sarees from gorgeous collection அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க இப்போ கைலி கட்டுற ஆளு, இவங்க எங்க புடவை கட்ட போறாங்க? ஸோ அது ரைட்டு, அது கட்டுறது கட்டாத அவங்க விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அந்த கடைக்கு வந்த ஆட்களை மீட் பண்ணியிருக்காங்க. இது அவங்க பப்ளிக்னு சொல்றது மிகப்பெரிய ஜோக்கு. ஸோ இதுக்கு தான் நம்ம ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளுத்து விட்டுருக்காங்க. என்ன 4 பேரோட செப்பரேட்டா போட்டோஸ் எடுத்துட்டு பப்ளிக் கூட்டம்னு இப்படி பச்சையா உருற்றியே, கூச்சமா இல்ல? பப்ளிக்னா pradeep விஷ்ணு கிரௌட்ல இருந்தாங்கல்ல, அதுக்கு பேர் தான் பப்ளிக் கூட்டம், ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டம் அப்படிங்கிறாங்க. அடுத்தாப்புல வந்து where is public in this separate photos in one showroom, one in a garden, Aaya fans dumb to the core, Aaya fans dumb to the core அப்படிங்கிறாங்க. So Aaya and look Aaya face, Swagatha is 1100 times better than her. அது உண்மைதான். ஸோ அதை அப்படி சொன்னா அது உருவ கேலியுமானுங்க, இதை பாக்குறதுக்கு ஆம்பளை மாதிரி இருக்கு, ஆனா அது லெஸ்பியனு அப்படின்லாம் நம்ம இவங்க சொன்னாங்க. அவங்க பேர் என்ன, சுச்சி லீக்ஸ் சொன்னாங்க. ஸோ அதை நம்ம சொன்னா உருவ கேள்விம்பாங்க, அதனால அதை நம்ம சொல்ல வேண்டாம். துணி கடையில போயிட்டு போட்டோ எடுத்துட்டு அது என்னடா பப்ளிக் மீட்டு, யாரு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டா பார்ப்போம், இதெல்லாம் ஒரு பொழப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆமா, இவங்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட போறாங்க. எது இதெல்லாம் ஜெனரல் பப்ளிக், ஸ்னேகாவே அவுட் ஆஃப் மார்க்கெட், ஏன்டா டேய் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸ்னேகா ஓபன் பண்ண கடைக்கு போனதுக்கு இவ்வளவு சவுண்டு தேவையில்லை, வெளியே பாரு ஃபர்ஸ்ட், வேலையை பாரு ஃபர்ஸ்ட்னு போட்டாரு. இதுதான் பப்ளிக்கா, இண்டிவிஜுவல்ஸ் இல்லையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஓ, இவங்க எல்லாம் ஸ்னேகா ஓபன் பண்ண கடைக்கு வந்தவங்களா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இது மீட்டப்பா, மாயாவோட ஃபேமிலி உங்க ஃபேமிலியை தவிர எல்லாரும் காரி துப்புறாங்க அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒருத்தர் கெட்ட வார்த்தையில ஆரம்பிச்சிருக்காரு, அது வேண்டாம், அதை விட்டுருவோம். அதுவும் வேண்டாம். அடுத்த கெட்ட வார்த்தை, துணி கடையில 4 போட்டோஸ் எடுத்து பப்ளிக் மீட்டு கிடையாது, நீ முதல்ல லைன்ல வான்ட்டாங்க, நீ என்ன எங்களை லைன்ல வர சொல்றது? ஆமா, பப்ளிக் எங்கன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அருமையான கேள்வி அவர் கேட்டது. கூட்டமா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஸ்மைலி நக்கலா போட்டிருக்காரு. ஸ்டில் சர்ச்சிங் ஃபார் பப்ளிக்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஒருத்தர் எந்திரிச்சு நின்று கை தட்டுற மாதிரி ஒரு ஜிஃபு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு ஜிஃபு போட்டிருக்காரு. அப்புறம் எங்கடா கூட்டம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. லூசு, it's not public place, it's Sneha silk showroom opening ceremony, no crowd, only mommies and mamas அப்படின்னு போட்டு ஆயா கான் ஃபேஸ் the general கிரௌடுன்னு போட்டாங்க. 4 பேர் தான் இருக்காங்க, இதுதான் உனக்கு பப்ளிக்கான்னு சொல்லி கவுண்டமணி இருக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷனோட ஒரு இது. எங்கப்பா பீப்புள் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. சோ இந்த மாதிரி தான் இருக்கு. Whose people, it's a private property with celebrities in and around the store for opening ceremony with obvious protection, keep lying like your ஐடல்னு ஒருத்தர் ஐடல் கிளவுன்னு போட்டாரு. செமையா. அதுக்கு கீழே ஒருத்தர் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா லிங்க் இன் பயோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. என்ன பயோன்னு தெரியல. சோ இதுதான், இது வந்து இவங்க வந்து பப்ளிக் வர்றதுக்கு தைரியமே கிடையாது. முதல்ல இவங்களால vijaytv இன்ஸ்டாகிராம் அந்த லைவுக்கு வர முடியுமா, வந்தா கீழே எப்படி கமெண்ட்ஸ் வரும் தெரியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. பட் நாள் ஆக ஆக அது கொஞ்சம் குறையும். ஆனா இவங்க பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனம். ஒரு டீமை சேர்த்துக்கிட்டு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி யாரு வந்து பெஸ்ட், யாரு ஒஸ்ட், யாரு கேப்டன் ஆகணும், யாரு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகணும், யாரு பிக் பாஸ் வீட்டுல இருக்கணும் அப்படின்னு இதெல்லாம் முடிவு பண்ணாங்க. இதனால ஒரு வெறுப்பு. ஒருத்தனுக்கு வந்து உமன் சேஃப்டின்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்க, இதனால வெறுப்பு. அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து சேனல் சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து ரெண்டாவது வாரமே வெளியில போக வேண்டியது பவா செல்லத்துறையோட அப்பா வெளியில போக விடாம காப்பாத்தி காப்பாத்தி கூட்டு வந்தாங்கல்ல, ஓட்டு கம்மியா வந்திருந்தாலும் கடைசியில இருந்தாலும், அதனாலதான் மக்களுக்கு இவ்வளவு வெறுப்பு. அதாவது உள்ளுக்குள்ள சேனல் ஒருத்தரை சப்போர்ட் பண்ணா மக்கள் வெறுப்பாங்க, உள்ளுக்குள்ள எல்லாரும் ஒருத்தரை எதிர்த்தா அவங்கள வந்து பப்ளிக் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஜென்ரல் சைக்காலஜி. சோ இது இங்க இதுல வந்து குரூப் இல்ல அப்படின்னு வேற சில பேர் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள கேங் எல்லாம் கிடையாது, அவங்கவுங்க இண்டிவிஜுவல் தானே. இந்த மாதிரி உருட்டெல்லாம் நாங்க பார்த்துட்டோம்.
முழுக்க முழுக்க கேங் இருக்குங்கிறத பல ரிவ்யூல பல விதத்துல நாங்க ப்ரூவ் பண்ணியாச்சு. வெளியில வந்து நீங்க வனிதா விஜயகுமார் அந்த எல்லாமே கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்களே, எல்லாம் ஒன்னா சுத்துனீங்களே, அதெல்லாம் கேங்கா இல்லாம என்ன? சோ அதுல நீங்க வேணா வராம இருந்திருக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேரு வரலனாலும் குரூப் இருந்தது, அதுவும் புள்ளி கேங் இருந்தது. அந்த புள்ளி கேங் இருந்ததுனாலதான் எய்தாப்ல வந்து டீம் பின்னு ஒண்ணு வந்தது. டீம் ஏ இல்லாம டீம் பி கிடையாது. அதாவது நம்ம வந்து என்ன ஆயுதத்தை எடுக்கணும் நம்ம எதிரி தான் தீர்மானிக்கிறான். சோ அப்படி உருவானதுதான் டீம் பி.